ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் திருவள்ளூரில் இருக்கிற டி மார்ட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த டிமார்க்கு தான் இன்றைக்கி நம்ம போயிருந்தோம். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் பார்த்தோன்னா பெருசாக இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. எந்த இடத்துல இப்போ புதுசாக கட்டினதுனால கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருந்தது. ஏகப்பட்ட கூட்டம். ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனால் வந்து கூட்டம் குறையவே இல்லை. நாங்கள் ஈவினிங் டைம் போயிருந்தோம், அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் இந்த மாதிரி தான் இருக்கும் போல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிமார்ட் அப்படின்னும் பொழுது எல்லாமே ஓரளவுக்கு கம்மியாகவே இருக்குது. நிறைய ஆஃபர் வேறு கொடுத்துருக்காங்க. அதனாலேயே வந்து எல்லாருமே இங்கே வாங்கிறதுக்காக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடைக்குள்ளே வந்துட்டால் எல்லாமே கிடைக்குது. மளிகை சாமான்லேருந்து, அதே மாதிரி ட்ரெஸ்ஸுலேருந்து, ஜூஸு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே கிடச்சிருது. அப்படின்றதுக்காக டிமார்ட்டுக்கு போனால் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம், அள்ளிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு வர ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ட்ரெஸ் செக்ஷனு. இந்த ட்ரெஸ் செக்ஷன் வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்த மாதிரி ஒரே இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் கிடையாது இந்த ட்ரெஸ் செக்ஷனில், சாரீஸ் இல்லை, மற்றது எல்லாமே இருக்குது. அந்தந்த இடத்துலையே ரேட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இப்போது இந்த பேண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலேயே ரேட்டு போட்டிருப்பாங்க. இதோட ரேட்டு பார்க்கும் பொழுது 299 ருபீஸு. நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த அந்த ரேக் ஃபுல்லாகவே 299 ருபீஸு. நமக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷாலு தனியாக ஹேங்கரில் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பர்ஸு, அந்த குழந்தைங்க விரும்பி வச்சுக்கிறதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே அந்த பர்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம அதை எடுத்துக்கலாம். இது வந்து 250 அந்த ரேஞ்சில் இருக்குது. எந்த பர்ஸ் வேணாலும் நம்ம எடுக்கலாம். எல்லா பர்ஸுமே அந்த 250 ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ராவல் பேகு. இந்த ட்ராவல் பேக் வந்து 10,000 ரேஞ்சில் இருக்குது. எல்லா ட்ராவல் பேக்குமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அந்த ட்ராலியில் எடுத்துகிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி குழந்தைங்க செக்ஷனு 350, 300 அந்த ரேஞ்சில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா டிஃபன் பாக்ஸ் ஐட்டமுக்கு வந்தோம். நிறைய tiffin box, water bottle, tiffin box இதுதான் நிறையா இருக்குது. ஓப்பன் பண்ண உடனே எதுவுமே இல்லை, வெறும் பாக்ஸ் மாதிரியும் இருக்குது. நிறைய டைப் இருக்குது. நம்ம பழைய காலத்தில் எடுத்துகிட்டு போவோம்ல டிஃபன் பாக்ஸோ, எவர் சில்வரில் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வாட்டர் பாட்டிலும் நிறையா இருக்குது. இப்போது சேல் என்ன அப்படின்னா ஸ்கூலு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதனால் வாட்டர் பாட்டிலும் டிஃபன் பாக்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். 199 ருபீஸு இந்த ஸ்டீல் வாட்டர் பாட்டிலு. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அந்த வாட்டர் பாட்டிலில். பிளாஸ்டிக்கில் கூட வச்சுருக்காங்க.
ஸ்டீல் பார்க்கும்பொழுது 200 ருபீஸ் அப்படின்னா பிளாஸ்டிக்கில் 50 ருபீஸு அந்த ரேஞ்சிலெல்லாம் கூட நிறைய பாட்டில்ஸ் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு தனியாக பிளாஸ்டிக் வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. 50 ருபீஸு இந்த ரேக் ஃபுல்லாக இருக்கிற வாட்டர் பாட்டில்ஸு. பொதுவாகவே குழந்தைங்க கொஞ்சம் விதவிதமாக வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் லைக் பண்ணுவாங்கள்ல, அதுக்கேற்ற மாதிரி நிறைய வெரைட்டியில் இங்கே பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குது பாருங்கள் பாட்டில்ஸு. அடுத்து மல்டி பர்பஸ் பாக்ஸ் மாதிரி நம்ம இதில் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். பொரியல் மாதிரி கூட போட்டு கூட எடுத்துகிட்டு போகலாம். அப்புறமா வந்து மார்னிங் டிஃபன் எடுத்துகிட்டு போகலாம் இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இங்கே காம்போ ஆஃபர் கூட கொடுத்துருக்காங்க. 4 சேர்ந்து 80 ருபீஸு, 120 ருபீஸு, 6 பீஸு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியும் இருக்குது. நிறைய கலர்ஸில் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. இது எப்படி இருந்தாலும் ஒரு 1/4 கிலோ பிடிக்கும். 89 ருபீஸு, 6 பீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே நல்லா இருக்குது. எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபான்றது ஒரு பீஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அந்த 10 ரூபான்றது வேல்யூ தான். நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாட்டில்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஸ்டீலில் கூட காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 4 டம்ளரு 120 ருபீஸு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். நமக்கு தேவைப்பட்ட நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து பீட்ரூட்டு துருவுறது கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. இந்த தோல் சீவுறது, வெஜிடபிள்ஸுடைய தோல் சீவுறது, இதுவும் வந்து வாங்கணும். நாங்கள் ஏற்கனவே இருந்தது, அது போயிடுச்சு, அதில் பழகிடுச்சா இப்போ நம்ம வெஜிடபிள் வந்து சீவறதுக்கு முடிய மாட்டேங்குது, நைஃப்பில் சீவறதுக்கு. இதில் அழகாக வந்துடும், சீவி எடுத்துடலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. 89 ருபீஸ்ன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு வாங்கினோம். அதுக்கப்புறம் வெட்ஸ் வந்து இல்லாமல் இருந்துச்சு, அதுவும் வந்து வாங்கியிருந்தோம். லைட்டரு இது எல்லாமே தனியாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கூடை ஒன்று கொடுத்துட்றாங்க. அந்த கூடையில் நம்ம வந்து தேவையானதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நிறைய திங்ஸ் வாங்குறோம் அப்படின்னா பெரிய ட்ராலி மாதிரி கூட இருக்குது. அதில் கூட நம்ம வந்து நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போட்டுட்டு வந்து பில்லு போட்டுக்கலாம். அவ்வளோ நிறைய இருந்தது நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு. டிஃபன் பாக்ஸ் தான் மாறி மாறி நிறைய வெரைட்டி. அதுக்கப்புறம் உள்ளே வைக்கிற மாதிரி இருந்தது, எதுவுமே இல்லாமல் வெறும் ரைஸ் மட்டும் வைக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இன்னொன்று பார்க்கும்பொழுது 3 கப்பு தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதில் பொரியல், குழம்பு இது இந்த மாதிரியான இருந்தது. ஆனால் சாதம் வைக்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த சைடில் நம்ம லாக் பண்ணுறோம்ல அது வந்து போயிடுது, ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு 4 பாட்டில் வாங்கியிருந்தாங்க, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து முறுக்கு புழியிறது, அந்த கீழ்ப்பகுதியில் அதுக்கான இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு புதுசாக வந்துருக்குது. ஏற்கனவே பழைய மாதிரி 2 அச்சு மாதிரி இருக்கும், அதில் வச்சு புழிவோம்ல, அந்த மாதிரி இல்லை. இது வந்து சுற்றினாலே வந்து முறுக்கு நம்ம சுடலாம். நமக்கு அதில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சுடலாம். இப்போ வந்து ஒரே பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். உள்ளே தனித்தனி ரேக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, அப்படியே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது, வாட்டர் பாட்டில் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க போல் இருக்குது. தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி வந்துச்சுன்னா துணி நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த சீசனில் வாட்டர் பாட்டிலும் அதுக்கப்புறமா வந்து டிஃபன் பாக்ஸும் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலரை நம்ம வந்து எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நிறைய வச்சுருக்காங்க. இதோட ரேட் வந்து 399 ருபீஸு அந்த ரேக் ஃபுல்லாகவே. இப்போ பில்லிங் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதை செலக்ட் பண்ணி எடுக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா பில் போடுறதுக்கு 1/2 அன் ஹவர் ஆகுது. ஏன்னா ரொம்ப தூரத்துக்கு க்யூ நிற்குது. பில் போடுறதுக்கான க்யூ வந்து எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டோம். பைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் சிரமமாக தெரியல. நாங்கள் கடைசியாக தான் பைக்கு விட்டுருந்தோம். அந்த பைக்கு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. 1 ஹவர் நாங்கள் அந்த டிமார்ட்டில் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். வாங்கலாம், நிறையவே இருக்குது. நிறைய ஜூஸ் பாட்டில்லாம் ஆஃபரில் இருந்தது. ஒரு சில வெசல்ஸ் எல்லாம் கூட ஆஃபரில் போட்டிருந்தாங்க. டிமார்ட் போடுறது யூஸ்ஃபுல் தான். உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒரு முறை திருவள்ளூர் டிமார்ட் விசிட் பண்ணுங்கள்.